எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுறாங்க, போய் பார்க்கணும். அப்படியா? ஓகே ஓகே, போய் பாரு பாரு. அட சிரிங்க சிரிங்க, ஏங்க மாறன்? ஹா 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 வா பிரின்சஸ்ஸு. நீங்கள் கவலைப்படாதீங்களா? வாங்க ஆறுமுகம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா நம்ம நீங்கள்? ஹா ஹாவா, எதுக்கு இத்தனை ஹா மாறனு? நான் பார்த்துட்டேன் வெறிக்கிரை அவேசம் மூவி சிஸ்டர். ஐயோ, ஏன்னா நான் அழுகுற படத்தில் போக மாட்டேங்க. எனக்கு வந்து காமெடியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். போய் உக்காந்தா ஒரு மணி நேரம் நல்லா சிரிச்சுட்டு வந்துடணும், அப்படி இருக்கணும் படம்லாம். நான் அழுகுற படத்தெல்லாம் போக மாட்டேன், போயிட்டு அழுகுட்டுலாம் வரக்கூடாது. அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கௌதம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கலங்காதீங்க. ஓகே ஓகே. இவனு பாருங்க சும்மா ஈயா. என்னடா சும்மா உனக்காச்சு ஈங்கிற? Just go a get. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. அக்கா அக்கா சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டீங்க? நானாப்பா நான் தோசை வாங்கிட்டு வந்தோம். ஹோட்டல் தான் சாப்பிட்டோம் நாங்கள். ஹோட்டல் சாப்பாடு இன்னைக்கு. நான் வீட்டில் இருந்தால் வீட்டில் சமைச்சிருப்பேன். வந்ததே 10 மணிக்கு, அதனால தான் ஹோட்டல் சாப்பாடு. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எல்லாமே லைவ்லேயே கேட்டு முடிச்சிருவீங்க எங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டு நாங்கள் என்ன படிச்சீங்க என்ன படிச்சீங்கன்ட்டு. அதுக்கு தான் அது ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், போய் பாருங்கள். 2 நிமிஷம் வீடியோவை போட்டிருக்கேன், போய் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கங்க சரிங்களா? ஹாய் ரஞ்சித், ஹாய் ஹாய் அக்கா. I speech for you in English, that is safe same persons I don't understand. என்னம்மா சொல்கிற நீ? அட அக்கா மூவி நல்லா இருக்கும் போல, போய் பாரு. சரி பார்க்குறேன், நீ வேணா காசு போட்டு நான் போய் உன் செலவில் வேணா போய் பார்த்துட்டு வரேன் தேட்டரில் படத்தை. திருநெல்வேலி வட்டாரா பேச்சு யதார்த்தமான படம். திருநெல்வேலி வட்டார பேச்சா? திருநெல்வேலி வட்டார பேச்சு. ஹாய் ரஞ்சித், சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ரஞ்சித்து ட்ரை மூவியில் சிஸ்டர், வில்லேஜ் டைப் மூவி, செம்ம காமெடி எமோஷன் மூவி. அப்படிங்களா? சரி ஓகே ஓகே. அக்கா சிரிச்சுக்கிட்டே பேசுங்க, அப்போ தான் நீ அழகாக இருக்கீங்க. அப்படியா? நன்றி நன்றி கண்ணு. ரஞ்சித் என்னப்பா ஹாய்னு சொல்லிட்டு இருக்க?
உங்க தம்பியோட மேமா? சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா, ஞாபகம் இருக்கா? நாசிக்கு ஏதோ ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் தெரியல எப்போ வந்தேன்னு தெரியல. உனக்கு நிறைய அறிவுரை சொன்ன தம்பி மாதிரி இருக்குது. அந்த தம்பியா நீங்கள்? முதல்ல நிறைய அறிவுரை சொன்னீங்க, அந்த தம்பியா? இங்கிலீஷ் பேசினா இங்கிலாந்து போகையுமா? அட படம் பார்க்காத அக்காவா? அப்போ படம் பார்க்காதையா? அட போடாங்க. சுனில் ஹாய் ஹாய் சுனில் ஷாஷி. நாசிக்கு ஜைனப்பா என்னன்னு தெரியல எனக்கு, யாரும் தெரியல. அக்கா நான் இனிமே உங்கள்கிட்ட இங்கிலீஷில் பேசுகிறேன், அப்போ தான் சில பேருக்கு புரியாது. ஞாபகம் இருக்கா? அதான் அவங்க தானே நீங்கள், இல்லை வேறவங்களான்னு தெரியலை. கிஷோரு ஹாய் ஹாய் கிஷோரு. டிவிக்கே ஓட் பண்ணுங்க அக்கா. ஓகே ஓகே கண்டிப்பாக. ஜெய்காஷ் டூ you ஹாடி வச்சினர் சாப்பிட்டாச்சுப்பா. என்ன பேசினாலும் புரியும். கூகுளில் இருக்காக்கோ? எப்பா நீயா? ஹஜ்மல் ஞாபகம் இருக்கா? இருக்கே இருக்கே. நீ நான் அடுத்த லைவ் வருவேன், அப்போ பேசிக்கிற ஓட்ட. அதான் நான் ஹஜ்மலை சொல்லி சொல்லி நீ எனக்கு ஞாபகப்படுத்தி விடுற, சரியா? கூகுள் இருக்கா அக்கோவா? ரசிதாம்மா, அவன் வந்து உனக்கு தம்பி ரசிதாம்மா, அதனால அவன்.